Hi hello, welcome to my channel. நான் உங்கள் SL Thagadur Tamilachi. இன்றைக்கான கதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே தனக்குன்னு ஒரு தகுதி உண்டு. ஆனால் தனக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்றத வந்து தான் தான் நிர்ணயிக்கணுமே தவிர மற்றவங்க நிர்ணயிக்கவே கூடாது. அது எவ்வளோ பெரிய வழியை தரும் இல்லைங்களா? ஒருத்தர் உன்னால் இந்த செயல் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறவங்கள விட உன்னாலலாம் இது செய்யவே முடியாது, உன்னோட தகுதிக்கு என்னவோ அதை மட்டும் ஆசைப்படு. ஏதாவது வந்து ஊனமாகவோ இல்லை அவங்க வந்து சரியாக படிக்காமையோ இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களால முடியுன்ற ஒரு நம்பிக்கையில் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் கூட இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, உன் தகுதிக்கு என்னவோ அதை மட்டும் செய்யப்பா, உன் தகுதிக்கு மீறினது செஞ்சேன்னா அது வந்து நல்லா வராது, இல்லைன்னா உன்னால் அது வந்து வெற்றியை கொண்டு போக முடியாது, இல்லைன்னா அது உன்னால் செய்யவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விஷயங்கள்ல சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ வரைக்கும் இந்த உலகத்தில் சாதிச்சவங்க எல்லாருமே யாராவது ஒருத்தரால் உன்னால் இது செய்ய முடியாது அப்படின்னு சொன்ன ஒன்றை செஞ்சு காட்டினவங்க தான் இப்போ சாதனையாளர்களாக மாறி இருக்காங்க இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது ஒருத்தர் சாதனையாளராக மாறணும் அப்படின்னா உன்னால் முடியாது அப்படின்ற ஒரு செயலை உன்னால் சாதிச்சு காட்ட முடியும் அப்படின்ற உன்னோட தன்னம்பிக்கை தான் உன்னை சாதனையாளராக மாற்றும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த கதையை நான் தொடங்குறேன். இந்த கதையில் யாருக்கு என்ன மாதிரி தடங்கள் எல்லாம் வருது, அதை எப்படி அவங்க முறியடித்து வெளியில் வராங்க, உங்களுக்கும் எப்படி முறிய அடிக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்டும் உங்களுக்கு இது நல்லாவே புரியும், சரிங்களா? இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, ஏமாளியாக இருக்கிறவங்கள தான் அவங்க தகுதி, அவங்களுக்கே அந்த தகுதி இருக்காது, இருந்தாலும் அவங்களோட தகுதி தன்னை விட தகுதியில் குறைவாக இருக்கிறவங்கள எப்படியாவது அடிமட்டத்தில் தட்டி தட்டி தன் கீழே கொண்டு வரணும் அப்படின்றதான் இந்த உலகத்தில் பெரும்பாலானோட எண்ணமே. அதுதான். தான் தகுதியே யாருமே கணக்கிட மாட்டாங்க. தனக்கு என்ன தேவை, தான் என்ன செய்யணும், நம்ம வேலை உண்டு தான் உண்டுன்னு இருக்க மாட்டாங்க. மற்றவங்க தன்னை விட உயர்ந்து போயிடவே கூடாது அப்படின்ற நல்லெண்ணம் நிறைய பேருக்கு இருக்குங்க. அந்த மாதிரி நல்லெண்ணங்கள் என்ன பண்ணுவாங்களே, உன்னால் செய்ய முடியாது அப்படின்றத எதையுமே உன்னால் செய்ய முடியும் நீ செய் அப்படின்னு சொல்கிறவங்க உங்களோட வளர்ச்சிக்கு பயன்படுறாங்க அப்படின்றத நீங்கள் முழுசாக உணர்ந்துக்கோங்க. யார் உங்களால் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வெற்றிக்கு அவங்க தடையாக மட்டுமே இருக்கணும்னு நினைப்பாங்க அப்படின்றது உங்களோட வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட மனிதர்கள் கண்டிப்பாக நீங்கள் கிராஸ் பண்ணி வந்திருப்பீங்க. அந்த மாதிரி பல தடங்கள் தாண்டி உங்களால் சாதித்த விஷயங்கள் கண்டிப்பாக ஒவ்வொருத்தரோட லைஃப்லேயும் இருக்கும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சரி, அதுக்கான கதை என்ன அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
ஒரு சின்ன கிராமங்க. அந்த கிராமத்தில் ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஒரு பொண்ணு. எல்லா குழந்தைகளும் பிறந்து ஒரு வயசு ஆனதுக்கப்புறம் தான் ஒரு கொஞ்சமாவது எழுந்து நடக்க ஆரம்பிப்பாங்க இல்லைங்களா? ஆனால் இந்த குழந்தை என்ன பண்ணும் தெரியுங்களா? 8 மாதத்துலேயே நடக்க ஆரம்பிக்கும். நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறத விட ஓடவே ஆரம்பிக்கும் 8 மாதத்துலேயே. நினச்சி பாருங்களேன், 8 மாதத்தில் எவ்வளோ அழகாக குழந்தைகள் நடந்து ஓடுதுன்னா அது எவ்வளோ அழகாக இருக்கும். அந்த மாதிரி இந்த குழந்தையோட ஒவ்வொரு மாற்றத்தையும் அவங்களோட தாய் தந்தை பார்த்து பூரித்து தன்னோட மகள் இருக்கிறவங்கள விட மற்றவங்கள விட நம்ம பொண்ணு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கா அப்படின்றது எல்லா பேரண்ட்ஸ்க்கும் ஒரு உரிய ஒரு இது என்னென்னா, மற்ற பிள்ளைகளை விட நம்ம பிள்ளைகள் கொஞ்சம் உயர்ந்திருக்காங்க, எதுலையாவது அவங்க வந்து கொஞ்சம் உயர்ந்து மேலோங்கி இருக்காங்க அப்படின்னு யோசிக்கும்போது எல்லா தாய் தந்தைகளுக்கும் எவ்வளவு கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் அதில் வர இன்பம் வேறு எதுலுமே இருக்காது இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த தாய் தந்தைகளுக்கும் ரொம்ப பெருமை, தன்னோட குழந்தை 8 வயதிலே நடக்க ஆரம்பிக்கிறா அப்படின்னும் போது. அப்படி இருக்கும்போது கொஞ்ச நாள் 8 வருடங்கள் வரைக்கும் அவள் ரொம்ப அழகாக எல்லாத்திலுமே ரொம்ப சிறந்து விளங்குறா. ஆனால் அவளுக்கும் ஒரு சூழ்ச்சி காலம் ஆரம்பிக்குது. என்னென்னா 9 வயதில் அவளுக்கு போலியோ அட்டாக் ஆகுது. அதனால் அவளோட கால்கள் செயலிழந்து போயிடுது. நினச்சி பாருங்களேன், 8 மாசத்துல நடந்த ஆரம்பித்த அந்த குழந்தை 8 வயசு வரைக்கும் தான் நடக்குது. அதுக்காகவா அந்த பொண்ணு பாவம் முன்னாடியே நடக்க ஆரம்பிச்சிட்டாலோ என்னவோ தெரியல. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தை 9 வயதில் நடக்கிற திறனை இழக்கிறா. அவள் பேர் வந்து மல்லிகா, சரிங்களா? அந்த பொண்ணு என்ன பண்ணுறா, அப்படியே வளர்றா. ஆனால் அவளுக்கு வந்து கால்கள் இழந்து போயிடுச்சே அப்படின்ற ஒரு சோகம் இருந்தாலும் தன்னோட குழந்தை தனக்கு பிறகு அவளோட சொந்த காலை நிற்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தாய் தந்தையும் இது கண்டிப்பாக யோசிப்பாங்க. இவங்களோட தந்தையும் யோசிக்கிறாரு, இவளுக்கு வேற ஏதாவது பெஸ்ட்டாக ஒன்று கொடுக்கணும், என்ன கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும்போது எல்லாருக்குமே தெரியுங்க, எப்படிப்பட்ட மனிதனையும் தூக்கி நிறுத்த உதவுற ஒன்றே ஒன்று கல்வி மட்டும்தான். என்ன ஊனமாக இருக்கட்டும், கருப்பாக இருக்கட்டும், செக்கப்பாக இருக்கட்டும், குள்ளமாக இருக்கட்டும், நெட்டையாக இருக்கட்டும், எப்படிப்பட்டவனையும் அழகாக காட்டும் ஒரே கருவி கல்வி மட்டும்தாங்க. அதை அந்த தாய் தந்தை ரொம்பவுமே உணர்றாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தைக்கு எவ்வளோ படிக்க வருமோ, எவ்வளோ படிக்க வைக்க முடியுமோ அவ்வளவும் படிக்க வைக்கணும், அதுதான் நம்ம அவளுக்கு கொடுக்குற மிகப்பெரிய ஒரு துணைக்கோள் அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிறாரு. அதனால் என்ன பண்ணுறாங்க, அவளை எவ்வளோ படிக்க வைக்குமோ படிக்க வைக்கணும்னு ஆரம்பத்தோட பள்ளியிலையும் சேர்க்கிறாங்க.
ஆனால் அவரோட ஊர் வந்து பேருந்து வசதி இல்லாத ஒரு ஊர், பள்ளி கட்டிடம் இல்லாத ஒரு ஊர், அடிப்படை வசதிகள் கூட இல்லாத ஒரு கிராமம். அப்படிப்பட்ட கிராமத்தில் இருந்த அந்த பெண்ணு பக்கத்து ஊரில் தான் போய் படிக்கணும், வேறு வழி இல்லை, எப்படி நடந்தும் போக முடியாது. அதனால் அவங்களோட அப்பாவும் அம்மாவும் தினமும் சுமந்து போய் அந்த பள்ளியில் விட்டுட்டு திரும்பவும் சுமந்து கொண்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷங்களையும் ஒவ்வொரு தடைக்கல்லையும் தாண்டி வரா. நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவள் அந்த பள்ளி காலங்களில் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறா. ஆனால் பல விதங்களில் வருது. ஆனால் வர ஒரே பிரச்சனை, கால் நடக்க முடியாதவருக்கு எதுக்கு பள்ளி? ஒரு பாத்ரூம் போக முடியாது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியாது, ஏதாவது பொருள் கீழே விழுந்தாலும் மற்றவர்களோட உதவியோடு தான் அதை எடுக்க முடியும். அப்படிப்பட்ட சூழலில் இவளுக்கு எதுக்கு கல்வி? ஏன் ஸ்கூலுக்கு வரணும்? இவன் ஏன் வீட்டிலே இருக்கக்கூடாதா? இவ படித்து என்ன கிழிக்க போகிறா? அப்படின்னு பலவிதமான கேள்விகளும் பலவிதமான வீண் கிண்டல்களையும் காதில் கேட்டு கேட்டு புளிச்சு போய் இருந்தாலும் நம்மளுக்கு கல்வி முக்கியம் அப்படின்றத ரொம்ப ஆணித்தரமாக நம்புகிறா. அதனால் என்ன பண்ணுறா, ரொம்ப நல்லா படிக்கிறா. ஆனால் கடவுள் வந்து காலில் அவளுக்கு வந்து விதியை மாற்றி எழுதினாலும் படிப்பில் ரொம்ப அழகாக எழுதியிருப்பார். அதனால் அவள் ரொம்ப நல்லா படிப்பாள். மற்ற எல்லா பசங்களையும் விட இவ ரொம்ப ஈஸியாக எல்லாத்தையுமே எல்லாமே புரிஞ்சு ரொம்ப ரொம்ப நல்லா படிப்பாள். அப்படி இருக்கிறதுனால அவள் என்ன பண்ணுறா, 12ஆம் வகுப்பில் மாநிலத்திலே முதல் மாணவியாக வரா. அதனால் அவங்க பள்ளி அவளுக்கு சீரும் சிறப்பும் செய்யுது. அப்போ அவரோட தாய் தந்தை அவளோட உறவினர்கள் எல்லாம் மெய்மறந்து போய் தன்னோட குழந்தை பிறந்ததுக்கு அர்த்தத்தை தேடி கொடுத்துட்டா அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோடு அந்த விழாவில் கலந்துக்கிறாங்க. விழாவும் ரொம்ப நல்லா நிறைவடையுது. அடுத்தது என்ன, காலேஜ் எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? கவுன்சிலிங்க்கும் வராங்க. வரும்போது கவுன்சிலிங்கான டேட்டும் வருது. போகிறாங்க. போய் அவங்க நினைக்கிறாங்க, தன்னோட மாவட்டத்திலே இருந்தால் தன்னோட குழந்தைக்கு கொஞ்சம் வந்து போகிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும், அதனால் நம்ம மாவட்டத்திலே நம்ம நல்ல காலேஜ் ஏதாவது இருந்தால் அதில் சீட்டு கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி போகிறாங்க. அவளுக்கும் அதே மாவட்டத்தில் அவளோட ஊரோட சேர்ந்த மாவட்டத்திலே கல்லூரியும் கிடைக்குது. ரொம்ப சந்தோஷமாக அன்றைக்கி முதல் நாள் போகிறா. நம்ம எல்லாரும் என்னடா படிக்கிற காலத்துலேயும் அவள் ரொம்ப சுமூகமாக கடந்து வந்துட்டா, காலேஜும் சேர்ந்துட்டா, அதுக்கப்புறம் என்ன இல்லை எந்த கஷ்டமுமே இல்லையே, இதில் என்ன அவள் கஷ்டத்தை வந்து மீறி அவள் போராடி வந்திருக்க போகிறா அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? அதில் தான் இங்கே ஒரு ட்விஸ்ட் நடக்குது. என்ன அப்படின்னா, முதல் நாள் கல்லூரிக்கு போகும்போது அடையாள அட்டைக்காக ஃபோட்டோ எடுக்கிறாங்க. எடுத்துட்டு போய் அவங்களோட முதல்வரை பார்த்துட்டு ஃபீஸ் கட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போகும்போது முதல் முதல்ல அந்த முதல்வர் அறைக்கு போகிறா. போகும்போதே அந்த முதல்வர் அந்த பெண் நுழைய உடனே மேலேயும் கீழேயும் பார்க்குறாரு. ஏன்னா அவள் கால் ஊனமிற்றவ இல்லையா, இவ எங்கேயாவது போகணும் எதாவது பண்ணணும் அப்படின்னா யாராவது ஒரு உதவி தேவை. பள்ளிகளில் எப்படியோ கடந்து வந்துட்டா, காலேஜில் நல்ல உண்ணங்கள் இருக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம்தான். அதனால் என்ன பண்ணுறாரு அந்த முதல்வர், இங்கே பாருமா, நீயும் கால் வந்து நடக்க முடியாமல் இருக்க, இங்கே இருக்கிற எல்லா கட்டிடங்களும் ரொம்ப பெருசு பெருசு, எல்லாமே ஒவ்வொரு இடத்துக்கும் நீ ஒவ்வொரு கிளாஸுக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு போகிற மாதிரி இருக்கும், அதெல்லாம் ஏறி இறங்கணும். அது மட்டும் கிடையாது, இங்கே உனக்காக உதவுற யாருமே இருக்க மாட்டாங்க. இங்கே வர எல்லா பசங்களும் ரொம்ப செல்வந்தர்கள், இது பிரபலமிக்க புகழ்பெற்ற கல்லூரி. அப்படி இருக்கும்போது யாருமே உனக்கு உதவணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இங்கே நீ படிக்கணும் அப்படின்றது ரொம்ப கஷ்டம்தான். நீ இங்கே நீ விட்டுட்டு போகிறது, நீ படித்து ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. அதனால் நீ இந்த சீட்டை விட்டு நீ கிளம்பு அப்படின்ற மாதிரி பேசிடுறாங்க. இவளுக்கு எப்படியோ காலேஜ் கிடச்சிருச்சு, நம்ம படிக்க போகிறோம், வேலைக்கு போக போகிறோம் அப்படின்னு கட்டி வச்ச பெரிய கோட்டை ஒரே நொடியில் இடிஞ்சு விழுந்துருது. வேறு வழி இல்லாமல் கட்டின ஃபீஸை ரிட்டர்ன் வாங்கிக்கிட்டு அப்பாவும் மகளும் அழுந்துக்கிட்டே வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. அன்னைக்கு முழுக்க யாரும் சாப்பிடலை, தூங்கலை, யாரும் யார்கிட்டேயும் பேசிக்கல. மாலை பொழுதாகுது. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரின்னு சொல்லிட்டு அவளோட அப்பா வந்து அவளோட மகள்கிட்ட எப்படியாவது அவளை தேத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போகும்போது, இங்கே பாருமா, உன்னோட தகுதியே வேறு யாருக்கும் தெரியாது. அவன் சொல்லலாம், இது வரைக்கும் அவன் சொல்கிற முன்னாடி வரைக்கும் இந்த ஊனம் அப்படின்றது வந்து எங்களுக்கு கண்ணுக்கு தெரியவே இல்லை, அவன் சொல்லும் வரை அப்படின்னு சொல்கிறான். அப்பா, எனக்கு இன்ஜினியரிங் படிச்சே ஆகணும். அவர் என்னால் எது படிக்க முடியாதுன்னு அவர் சொன்னாரோ அந்த படிப்பை நான் படிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உறுதியாக சொல்கிறான். அதை கேட்ட உடனே அவரோட அப்பாவுக்கு வந்து ஒரே சந்தோஷம். ஏன்னா எங்கே உடைஞ்சு போய் நம்மளோட பெண் வந்து பின்வாங்கிருவாளோ அப்படின்ற பயத்தில் இருக்கும்போது இப்படி ஒரு வார்த்தை கேட்டால் எந்த தகப்பனுக்கும் எப்படி இருக்கும் இல்லைங்களா? அதனால் தன்னோட நண்பரின் உதவியோட நாகர்கோவிலில் இருக்கிற ஒரு கல்லூரியில் அவளுக்கு ஒரு இடம் கிடைக்குது. கல்லூரிக்கும் போகிறா. அங்கே போகும்போது வந்து முதல்வர் அறையை போய் பார்க்கலான்னு கூப்பிடுறாங்க. ஆனால் அவளுக்கு ஏற்கனவே பட்ட புண் எங்கே திரும்பவும் அது குத்தி கிளறி விட்டுருவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தோட அந்த முதல்வர் அறைக்கு போகிறா. ஆனால் இந்த உலகத்தில் எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த முதல்வரை பார்க்கும்போது இவரும் பார்க்குறாரு. ஆனால் உன்னால் முடியாமா அப்படின்ற ஒரு வார்த்தையை தவிர நீங்கள் இருக்க வேண்டாம், உனக்கு இந்த படிப்பு வராது அப்படின்னு எந்த கேள்வியும் கேட்கல. உன்னால் முடியுமாமா அப்படின்னு கேட்குறாரு. இவனும் என்னால் முடியும்னு சொல்லிட்டு தலையசைக்கிறா. சரின்னு சொல்லிட்டு கல்லூரிக்கும் போகிறா. போய் ரொம்ப நல்லா படிக்கிறா. அந்த காலேஜ்லேயே முதல் மாணவியாக வரா. ஏன்னா அவளுக்கு தான் படிப்பு அவள் கையிலேயே இருக்கே. படித்ததெல்லாம் மனப்பாடம், பார்த்ததெல்லாம் மனப்பாடம், அப்படி அவ்வளோ வெறித்தனமாக படிக்கிறா. படிக்கும்போது ஆனால் படித்து முடிச்சிடுறா, எந்த வேலையும் கிடைக்கிறதில்ல. சரி, மேல் படிப்பு படித்தா இன்னும் கொஞ்சம் அவளுக்கு வேலைக்கான யுத்தி கிடைக்கும் அப்படின்றத என்ன பண்ணுறா, மேல் படிப்புக்காக தேர்வும் வருது, தேர்வும் எழுதுறா, அதுலேயும் செலக்ட் ஆகிறா. முதுகலை பட்டத்துக்கும் போய் சேர்றா. போய் சேரும்போது அதில் அவள் செய்த ப்ராஜெக்டில் ரொம்ப நல்லா வெற்றி கிடைக்குது. அதனால் அவளுக்கு மேலும் மேலும் வளர்ச்சி மட்டுமே கிடைக்குது. இந்த மாதிரி தன்னோட வாழ்க்கை போயிட்டுருக்கும்போது என்னாகுது,
நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒவ்வொருத்தரும் அந்த முதுகலை பட்டத்தில் ஒவ்வொரு ப்ராஜெக்ட் செய்வாங்க இல்லைங்களா? அவளோட ப்ராஜெக்ட்டு பெரிய அளவில் வெற்றி பெறுது. அதனால் அவள் படிப்பில் உயர்ந்து பெரிய லெவலுக்கு போய் சர்வதேச விழாவில் கலந்து கொள்கிற அளவுக்கு தகுதியை பெறா. அந்த விழா எங்கே நடக்குது தெரியுங்களா? அவளை ஊனமுற்றவள் அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் செய்தாங்க பார்த்தீங்களா? அதே கல்லூரியில் இவ சீஃப் கெஸ்ட்டாக போகிறா. நினச்சி பாருங்களேன், எவ்வளோ பெரிய பெருமை. ஒருத்தர் உன்னை தட்டி குட்டி குட்டை குனிஞ்சிக்கிட்டே இருக்கிற ஒரு இடத்துல அதை நிமிர்ந்து போய் அதுவும் சீஃப் கெஸ்ட்டாக உட்காரும் போது எவ்வளோ பெருமை இல்லைங்களா? அந்த மாதிரி போய் நிற்கிறா. கல்லூரி முதல்வர் தலை குனிந்து போய் நிற்கிறாரு. அவள் கொண்டு போன அந்த ப்ரெசன்டேஷன் பண்ணுறா. அங்கே கேட்குற கேள்விகளுக்கு எல்லாருக்குமே பதில் சொல்கிறா. அந்த பதில் சொல்கிற எல்லாமே கேட்டு அனைவருமே கைத்தட்டுறாங்க. பெரிய மல்டிநேஷ்னல் ஒரு கம்பெனியில் வேலைக்கும் சேர்றா. தன்னோட வாழ்க்கையில் ரொம்ப அழகாக செட்டிலும் ஆகிறா. அவள் உடஞ்சி போயிருக்கணும்னு நினச்சா பள்ளியிலே உடஞ்சி போயிருக்கலாம், இல்லை முதல்வர் உன்னால் முடியாதுன்னு சொல்லும் போதே உடஞ்சிருக்கலாம். ஆனால் எது என்னால் முடியாது அப்படின்னு சொன்னாங்களோ அதை நான் செஞ்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடென்ட்டோடு செஞ்சாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையிலும் உங்களாலேயும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களில் உங்களை தட்டி உள்ளே தட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் துளிர்த்து எழுந்தால் மட்டுமே உங்களோட வெற்றி உங்கள் கையில். இந்த கதை அந்த விஷயத்தை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வேறொரு கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. நன்றி, வணக்கம்.